பொய் கூறுவதனை நிறுத்த வேண்டும். இதுதான் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் முதலில் ஏற்பட வேண்டிய மாற்றம். துறைமுகத்தில் நானூறு உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. அந்த நானூறு கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் மாத்திரமே விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை ஜனாதிபதி முடியுமானால் வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட எம்பி முஜிபுர் ரஹ்மான் சவால் விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
එතුමා කතා කළා ආර්ථිකය විවෘත කරන්න ඕනේ කියලා කතා කරා. මේ බැරියල් කඩන්න ඕනේ කියලා එතුමා කතා කළා. මට හිතුණා ඒකතුමාගේ කතාව අහන් ඉන්නකොට එදා අපිත් එක්ක වාඩි වෙලා හිටපු අනුර කුමාර දිසානායකද මේ ඒ පැත්තට ගිහලා දැන් මේ කතා කරන්නේ කියලා. මොකද දැන් අපිට අඳුන ගන්න බෑ කොයි අනුරද ඇත්ත අනුර කියලා. මතක තියාගන්න එතුමා කතා කරා කන්ටේනර් තුන්සිය නවය ගැන. එතුමා කිව්වා මේ නිකන් ලේසියට කියාගෙන ගියා හිනා වෙලා. ඇයි එහෙනම් ඒ තුන්සිය නවය වාර්තාව එළියට දාන්නේ නැත්තේ? වාර්තාව ඇයි පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්න බැරි? ඇයි ඒකේ විනිවිදභාවයකින් දකින්න අපිට ඉඩ දෙන්නේ නැත්තේ? ඇයි කන්ටේනර් තුන්සිය නවයෙන් කන්ටේනර් එකසිය පනහක් රෙඩ් ලේබල් ගහපු ඒවා එළියට දැම්මේ? එතුමා කිව්වා කලින් උත් ගියාලු. කලින් ගියේ හින්දා තමයි එතුමාව බලයට ගෙනාවේ. ඔබතුමාලගේ ආණ්ඩුව හැදුවේ කලින් ගියේ හින්දා තමයි. දැන් කලින් කරපු දේවල් කරන්න නෙමෙයි ඔබතුමාලා මිනිස්සු මිනිස්සු ඔබතුමාලාට ඡන්දෙ දුන්නේ.
மாற்றம் என்ற கவசத்தை முன்வைத்தே அனுரகுமார ஆட்சி பீடம் ஏறினார். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்கள் அவர் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது தெரிவித்த கருத்துக்களுக்கு முற்றிலும் மாற்றமாக உள்ளது. எனவே அவரிடம் ஏற்பட வேண்டிய மாற்றம் பொய் சொல்வதை நிறுத்தி உண்மை பேச வேண்டும். ஏனெனில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது உண்மைகளை பேசி வந்த ஜனாதிபதி தற்போது அதிகமாக பொய்களையே பேசுகின்றார். சுங்கத்தில் இருந்து முன்னூற்று ஒன்பது கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்த விடயத்தை ஜனாதிபதி ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. முன்னூற்று ஒன்பது கொள்கலன்களில் சிவப்பு ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட நூற்று ஐம்பது கொள்கலன்களை ஏன் விடுவித்தார்கள் என்று கேட்டால் இதற்கு முன்னரும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக ஜனாதிபதி கூறுகின்றார். இதற்கு முன்னர் இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றதால் தான் மாற்றம் வேண்டுமென மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தார்கள். மாறாக கடந்த கால அரசாங்கங்கள் செய்த அதே செயலை செய்வதற்கு இவர்களுக்கு வாக்களிக்கவில்லை. துறைமுகத்தில் நானூறு உப்பு கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. உப்பு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்ட திகதிக்கு பின்னர் கொள்கலன்களில் ஏற்றப்பட்டவை என கருதியே இந்த கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். ஆனால் அந்த நானூறு கொள்கலன்களில் ஆறு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. அந்த கொள்கலன்கள் யாருடையவை என்ற பெயர் பட்டியலை முடியுமானால் ஜனாதிபதி வெளிப்படுத்தட்டும், பார்க்கலாம். மத்திய வங்கி பிணை முறி மோசடியை விட பல மடங்கு மோசடி இடம்பெற்ற வி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு குற்றவாளிகளை வெளிப்படுத்துவதாக அரசாங்கம் தேர்தல் காலத்தில் உறுதியளித்தது.
ஆட்சிக்கு வந்து ஒன்பது மாதங்கள் கடந்துள்ள நிலையில் இன்னும் அது தொடர்பில் எந்த விசாரணையும் மேற்கொள்ளவில்லை. முடியுமானால் வி எஃப் எஸ் கொடுக்கல் வாங்கல் மோசடியை கண்டுபிடித்து காட்டுங்கள் பார்க்கலாம் என சவால் விடுக்கிறேன். வெளிப்படை தன்மையும் ஆட்சி செய்வதாக தெரிவித்து ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் தற்போது வெளிப்படைத்தன்மையை கைவிட்டுள்ளது என்றார்.